இந்த அகிலத்தை ஆக்குவதும் ஆளுவதும் உழைப்பவர்கள்தான். அகிலத்தை ஆளும் உழைப்பின் உறுதியை என்றும் வணங்கும் அக்னி ஃபைவ் ஃபிஃப்டி டி கம்பிகள்.
தான் மாட்டிறைச்சி சாப்பிடாத ஒரு இந்துன்னு பாஜக வேட்பாளர் நடிகை kanganaranaut விளக்கம் கொடுத்திருக்காங்க. லோக்சபா தேர்தல் களத்துல ஏராளமான திரை நட்சத்திரங்களும் களமிறக்கப்பட்டிருக்காங்க. இவங்கள சர்ச்சையான கருத்துக்கள் மூலமா பேசுபொருளாகி இருக்கவங்க தான் நடிகை kanganaranaut. இவங்க மறைந்த தமிழ்நாடு முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவுடைய வெப் சீரிஸ்ல ஜெயலலிதா கதாபாத்திரத்துல நடிச்சிருந்தாங்க. தற்போதைய மக்களவை தேர்தலில் பாஜக வேட்பாளரா இமாச்சல பிரதேசத்துடைய மண்டி தொகுதியில போட்டியிடுறாங்க. அண்மையில ஒரு நேர்காணல்ல நாட்டின் முதல் பிரதமர் சுபாஷ் சந்திர போஸ்னு பதில் சொல்லி ஒட்டுமொத்த இந்தியாவையே அதிர வச்சிருந்தாங்க கங்கனா. இது தொடர்பா நேதாஜி சுபாஷ் சந்திர போஸுடைய குடும்பத்தினர் கூட கங்கனா ரணாவத்துக்கு கடுமையா விமர்சிச்சு கண்டனமும் தெரிவிச்சிருந்தாங்க. இந்த சர்ச்சை முடியறதுக்குள்ள கங்கனா ரணாவத்தை மையமா வச்சு மற்றொரு சர்ச்சை வெடிச்சிருக்கு. அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது லோக்சபா தேர்தலப்போ கங்கனா ரணாவத் வெளியிட்ட வீடியோ ஒண்ணுத்துல தாம் வீட்டை விட்டு வெளியேறினப்போ மாட்டிறைச்சி சாப்பிடக்கூடாதுன்னு அம்மா தடை விதிச்சிருந்தாங்க. அந்த மாட்டிறைச்சியில என்னதான் இருக்குங்கிறதுக்காக நான் அதை சாப்பிட்டு பார்த்தேன், எனக்கு மாட்டிறைச்சி ரொம்பவே பிடிச்சிருந்ததுன்னு சொல்லியிருந்தாங்க. அப்பவும் அந்த வீடியோ சர்ச்சையாகி இருந்த நிலையில கங்கனா ரணாவத் தரப்பு அதுக்கு மறுப்பு தெரிவிச்சது. அதுதான் இப்போ காங்கிரஸ் மீண்டும் நினைவூட்டி விமர்சிச்சிருக்காங்க. மேலும் பாஜகவினருக்கு பசுதான் புனிதமான தெய்வம், மாட்டிறைச்சி வச்சிருந்தாலே கடும் எதிர்ப்பு தெரிவிச்சு வன்முறைகளை கையில் எடுக்கக்கூடிய நிகழ்வுகள் நடந்திருக்கு. அப்படியான நிலையில பாஜக வேட்பாளர் கங்கனா ரணாவத் மாட்டிறைச்சி சாப்பிடக்கூடியவர்ங்கிற காங்கிரஸ் குற்றச்சாட்டு கங்கனா ரணாவத்துக்கு நெருக்கடியை ஏற்படுத்தி இருந்தது. இதை தொடர்ந்து இப்போ கங்கனா ரணாவத் அதற்கு விளக்கம் கொடுத்திருக்காங்க. அதுல தாம் ஒருபோதும் மாட்டிறைச்சி எல்லாம் சாப்பிட்டதே இல்லைன்னும், தாம் ஒரு பெருமிதமான இந்துன்னோ மாட்டிறைச்சி சாப்பிட மாட்டேன், யோகா மற்றும் ஆயுர்வேத வழிமுறைகளை பின்பற்றுறன்னும் விளக்கம் கொடுத்திருக்கிறாங்க கங்கனா.
இந்த அகிலத்தை ஆக்குவதும் ஆளுவதும் உழைப்பவர்கள்தான். அகிலத்தை ஆளும் உழைப்பின் உறுதியை என்றும் வணங்கும் அக்னி ஃபைவ் ஃபிஃப்டி டி கம்பிகள்.